நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரியை என்றைக்குமே நிம்மதியில்லாமல் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை என்றைக்குமே நிம்மதியில்லாமல் செய்ய வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால், உண்மையிலேயே எதிரியால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அவரை வேறு எந்த வழியிலும் நீங்கள் தொடக்கூட முடியாது என்கின்ற பட்சம் அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த முறையை நீங்கள் செய்து பார்த்து பலன் பெறலாம். இதை செய்யக்கூடிய நபர் எதிரி சம்பந்தப்பட்ட காலடி மண், தலைமுடி, நகம், போட்டோ அல்லது எதிரியின் பெயர் இவற்றில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி தான் இதை செய்ய வேண்டும். இதை செய்யக்கூடிய நபர்கள் அமாவாசை அன்று இரவு 12 மணிக்கு மேல் இதை செய்தால் விரைவான பலன் கிடைக்கும். அமாவாசை அன்று செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு நேரத்திலும் இதை செய்யலாம். இதை செய்யும் பொழுது சம்பந்தப்பட்ட நபரினுடைய மேற்சொன்ன பொருட்களில் ஏதாவது ஒன்று அல்லது உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்களை வைத்து அவர்கள் உருவம் போன்ற பதுமை ஒன்று செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்யப்பட்ட பதுமையின் உடம்பில் எந்த இடத்தில் பாதிப்பு ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த இடத்தில் ஒரே ஒரு காரை முல்லை மட்டும் குத்தி வைத்துவிட்டு அதன் பிறகு அந்த பொம்மையை சுற்றி எலுமிச்சை கனி, எருக்கம்பூ, அரளிப்பூ இவற்றை வைத்து குங்குமத்தால் ஒரு சதுரம் வரைய வேண்டும். அவ்வாறு சதுரம் வரைந்த பிறகு அந்த பொம்மைக்கு வெளியே ஒரு தலைவாழை இலையை போட்டு அதில் புதிதாக சமைத்த பச்சை அரிசி சாதம், கருவாட்டு குழம்பு ஆகியவற்றை அந்த சாதத்தின் மீது ஊற்றி வைத்துவிட்டு ஒரு கைப்பிடி வெண்கடுகு, ஒரு கைப்பிடி சாதாரண கருப்பு நிற கடுகு, ஒரு கைப்பிடி நாய்க்கடுகு, இந்த மூன்றையும் தனித்தனியே மண்பானையின் மூடியின் மீது வை. அதில் உங்கள் கைகளை வேப்ப எண்ணெயில் நனை. ஒவ்வொரு கடுகின் மீதும் எதிரியின் பெயரை ஒவ்வொரு முறை மட்டும் எழுதிவிட்டு தனித்தனியே மூன்று விதமான மரங்களின் விறகுகளை மூன்று புதிய மண் சட்டியில் உள்ளே போட்டு தீமூட்டி நன்றாக எரிக்க வேண்டும். இந்த மூன்று சட்டிகளையும் நீங்கள் எதிரியின் பொம்மை செய்து வைத்திருக்கக்கூடிய படையல் வைத்திருக்கக்கூடிய இடத்திற்கு முன்பாக வை. ஒவ்வொரு சட்டியிலும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை என்ற அளவில் இந்த மூன்று கடுகுகளையும் எதிரியின் பெயர் வேப்பெண்ணெயால் எழுதப்பட்ட கடுகுகளையும் அந்த நெருப்பில் முழுவதுமாக பொரியும்படி போட்டுவிட வேண்டும். போடும் பொழுது எதிரியின் பெயர், அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொல்லை ஆகியவற்றை சொல்லி, இன்றிலிருந்து உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு சகலவிதமான தொந்தரவுகளும் வர வேண்டும், நீ இறுதி வரை நிம்மதியில்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இந்த மூன்று சட்டியில் இருக்கக்கூடிய எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை என்ற அளவில் தனித்தனியே போட்டு எரித்து எல்லா கடுகும் பொரிந்து எரிந்து முடிந்த பிறகு 3 சட்டியில் இருக்கக்கூடிய நெருப்பையும் நீங்கள் ஏற்கனவே குங்குமத்தால் சதுரம் வரைந்து உள்ளே வைத்திருக்கக்கூடிய பொம்மையின் மீது அப்படியே கவிழ்த்து விட வேண்டும். இவ்வாறு கவிழ்த்து முடித்த பிறகு பெரிய இரும்பு பாத்திரம் அல்லது வேறு ஏதாவது ஒரு பெரிய பாத்திரத்தை போட்டு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்புடன் சேர்த்து அந்த பொம்மையை மூடி வைத்து விட வேண்டும். மீண்டும் விடியற்காலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொம்மை, பூஜைக்கு பயன்படுத்திய பொருட்கள் அனைத்தையும் ஒரு கருப்பு நிற துணியில் மொத்தமாக சேர்த்து எடுத்து பெரிய முடிச்சாக போட்டு மயானத்தின் வடகிழக்கு பகுதியில் தூக்கி போட்டுவிட்டு வந்துவிட வேண்டும். வரும்பொழுது வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பாக சுத்தமாக குளி அதன் பிறகு வீட்டிற்குள் வர வேண்டும். இதை செய்வதற்கு நீங்கள் பயன்படுத்திய துணிகள் அனைத்தையும் வீட்டிற்குள் எடுத்து வராமல் தூர தூக்கி போட்டுவிட்டு அதன் பிறகு வர வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுடைய எதிரியானவர் வாழ்நாள் முழுக்க நிம்மதி இல்லாமல் இருப்பார். இந்த செய்முறையானது எதிரிக்கு கடுமையான பாதிப்பை தரக்கூடியது. எனவே நீங்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட நபராக இருந்தால் இதை செய்யுங்கள், பலன் கிடைக்கும். பிறருக்கு தொல்லை தரும் நோக்கில் இதை செய்தால், நீங்கள் தவறு செய்தவராக இருந்தால் இதனுடைய பாதிப்பு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த மற்றவர்களுக்கும் மிகப்பெரிய தொந்தரவாக அமைந்துவிடும் என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.